ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, முயற்சி செய்து நல்ல முறையில் தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. உங்களிடம் எந்த ஒரு அசுர செயலும் இருக்கக்கூடாது. கேள்வி: எந்த அசுர குணம் உங்களின் அலங்காரத்தை கெடுத்து விடுகிறது? பதில்: தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளுதல், கோபித்துக் கொள்ளுதல், சென்டர்களில் இரைச்சல் ஏற்படுத்துவது, ஒழுங்கீனமாக நடந்து கொள்வது, துக்கம் கொடுத்தல் போன்றவைகள் அசுர குணங்கள் ஆகும். இவை உங்கள் அலங்காரத்தை கெடுத்து விடுகிறது. பாபாவினுடையவராக ஆன பிறகும் கூட அசுர குணங்களை தியாகம் செய்யாமல் தவறான கர்மங்களை செய்கிறார்கள் என்றால் அந்த குழந்தைகளுக்கு அதிகமான நஷ்டம் ஏற்படுகிறது. கணக்குக்கு மேல் கணக்கு அதிகமாகிறது. பாபாவுடன் தர்மராஜரும் இருக்கிறார். பாடல்: கள்ளம் கபடமற்றவர், விசித்திரமானவர். ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை ஆன்மீக குழந்தைகள் அறிந்திருக்கிறார்கள். மனிதர்கள் பாடுகிறார்கள். நீங்கள் தெய்வீக பார்வையினால் பார்க்கிறீர்கள். அவர் நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என புத்தியினால் தெரிந்து கொள்கிறீர்கள். ஆத்மாதான் உடல் மூலமாக படிக்கிறது. அனைத்தும் ஆத்மாதான் உடலினால் செய்கிறது. உடல் அழியக்கூடியது. அதில் ஆத்மா பிரவேசித்து நடிப்பை நடித்து கொண்டிருக்கிறது. ஆத்மாவில்தான் அனைத்து நடிப்பும் பதிவாகி இருக்கிறது. எண்பத்தி நான்கு பிறவிகளினுடையதும் ஆத்மாவில்தான் பதிந்திருக்கிறது. முதன் முதலில் தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ள வேண்டும். பாபா சர்வசக்திவான். அவரிடமிருந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு சக்தி கிடைக்கிறது. நினைவினால்தான் அதிகமான சக்தி கிடைக்கிறது. இதனால் நீங்கள் தூய்மையாக ஆகிறீர்கள். பாபா உங்களுக்கு உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய சக்தியை கொடுக்கிறார். இந்த அளவிற்கு மகான் சக்தியை கொடுக்கிறார். அந்த அறிவியல் கர்வமுடையவர்கள் அழிவிற்காக அனைத்தையும் செய்கிறார்கள். அவர்களுடைய புத்தி முழுவதும் அழிவிற்கானது. உங்களுடைய புத்தி அழிவற்ற பதவியை அடைவதற்கானது. உங்களுக்கு அதிகமான சக்தி கிடைக்கிறது. இதன் மூலம் நீங்கள் உலக ராஜ்யத்தை அடைகிறீர்கள். அங்கே பிரஜைகள் பிரஜைகளை ராஜ்யம் செய்யவில்லை. அங்கே ராஜா ராணிகளின் ராஜ்யம். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். அவரை நினைவு செய்கிறார்கள். லக்ஷ்மி நாராயணருடைய ஆலயத்தை கட்டி பூஜிக்கிறார்கள். இருப்பினும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என பாடப்பட்டு இருக்கிறது. இந்த லக்ஷ்மி நாராயணன் உலகத்திற்கே அதிபதியாக இருந்தனர் என புரிந்து கொள்கிறீர்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த உலகத்தின் ராஜ்ய பதவி எல்லையற்ற தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. உங்களுக்கு எவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்கிறது. எனவே குழந்தைகளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஒருவரிடமிருந்து ஏதாவது கிடைக்கிறது என்றால் அவரை நினைக்கிறார்கள் அல்லவா? கன்னியருக்கு கணவரிடம் எவ்வளவு அன்பு இருக்கிறது. கணவருக்காக தன் உயிரையே கொடுக்கிறார்கள். கணவர் இறந்துவிட்டால் தன் அழகை அழித்துக் கொள்கிறார்கள். இவரோ கணவருக்கெல்லாம் கணவர். நீங்கள் உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்பதற்காக உங்களை எவ்வளவு அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு பெருமிதம் இருக்க வேண்டும். நீங்கள் இங்கே தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். இதுவரையிலும் கூட பலரிடம் சண்டையிட்டுக் கொள்ளுதல், கோபித்து கொண்டுதல், சென்டர்களில் அதிகமான இரைச்சல் மற்றும் ஒழுங்கற்று நடத்தல் போன்ற அசுர அவகுணங்கள் இருக்கிறது. அநேக குற்றச்சாட்டுகள் வருகிறது என்பதற்கு பாபா என்பது பாபாவிற்கு தெரியும். காமம் மிக பெரிய எதிரி என்றால் கோபம் ஒன்றும் குறைந்தது கிடையாது. இன்னார் மீது அன்பு, என் மீது ஏன் இல்லை? அந்த விஷயத்தை இவரிடம் கேட்டார், என்னிடம் ஏன் கேட்கவில்லை? இவ்வாறு பேசக்கூடிய சந்தேக புத்தியுடையவர்கள் பலர் இருக்கிறார்கள். ராஜ்யம் உருவாகி கொண்டு இருக்கிறது அல்லவா? இப்படிப்பட்டவர்கள் என்ன பதவி அடைவார்கள்? பதவியில் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? பணியாளர்கள் கூட நல்ல நல்ல கட்டிடங்களில் வசிக்கிறார்கள் பாருங்கள். ஒரு சிலர் எங்கோ இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தனக்காக முயற்சி செய்து தெய்வீக குணங்களை நன்கு கடைபிடிக்க வேண்டும். தேக உணர்வில் வருவதால் தான் அசுர செயல்கள் நடக்கிறது.
ஆத்ம உணர்வுடையவராகி நல்ல குணங்களை கடைபிடித்தால் உயர்ந்த பதவியை பெறலாம். தெய்வீக குணங்களை கடைபிடித்து யாருக்கும் துக்கம் கொடுக்காத அளவிற்கு முயற்சி செய்ய வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் துக்கத்தை நீக்கி சுகத்தை அளிக்கக்கூடிய தந்தையின் குழந்தைகள். யாருக்கும் துக்கம் அளிக்க கூடாது. சென்டர் நடத்தக்கூடியவர்களுக்கு அதிகமான பொறுப்பு இருக்கிறது. குழந்தைகளே, ஏதாவது தவறு செய்தால் நூறு மடங்கு தண்டனை என பாபா கூறுகிறார் அல்லவா? தேக உணர்வில் இருப்பதால் அதிகமான நஷ்டம் ஏற்படுகிறது. ஏனென்றால் பிராமணர்களாகிய நீங்கள் மற்றவர்களை திருத்துவதற்கு நிமித்தமாகி இருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் திருந்தவில்லை என்றால் மற்றவர்களை எப்படி திருத்துவீர்கள்? அதிகமான நஷ்டம் ஏற்படுகிறது. பாண்டவ அரசாங்கம் அல்லவா? உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை இருக்கிறார். அவருடன் தர்மராஜரும் கூடவே இருக்கிறார். தர்மராஜர் மூலமாக மிகவும் அதிகமான தண்டனையை அடைகிறார்கள். இது போன்ற கர்மங்களை செய்துவிட்டால் அதிகமான நஷ்டம் ஏற்படுகிறது. கணக்குக்கு மேல் கணக்கு அதிகரிக்கிறது. பாபாவிடமும் முழு கணக்கு இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் கூட பாவ கணக்கு உள்ளது. பகவான் உங்களை பார்த்து கொள்வார் என கூறுகிறார்கள் அல்லவா? தர்மராஜ் மிகவும் கணக்கெடுப்பார் என இங்கே பாபாவே கூறுகிறார். பிறகு அந்த சமயம் என்ன செய்ய முடியும்? நாம் இதை இதை செய்தோம் என காட்சி கிடைக்கும். அங்கேயோ சிறிது அடிதான் கிடைக்கும். இங்கேயோ அதிகமான அடி வாங்க வேண்டி இருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் சத்தியுகத்தில் கர்ப்ப சிறையில் வர வேண்டியது இல்லை. அங்கேயோ கர்ப்ப மாளிகை இருக்கிறது. யாரும் எந்த பாவமும் செய்யவில்லை. எனவே இப்படிப்பட்ட ராஜ்ய பாக்கியத்தை அடைய குழந்தைகள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதிகமான குழந்தைகள் ஆசிரியரை விட வேகமாக செல்கிறார்கள். ஆசிரியரை விட உயர்ந்த அதிர்ஷ்டம் உடையவர்கள் ஆகிவிடுகிறார்கள். நன்கு சேவை செய்யவில்லை என்றால் பல ஜென்மத்திற்கும் வேலைக்காரர்கள் ஆகிவிடுவார்கள் என பாபா புரிய வைத்திருக்கிறார். பாபா நேரில் வந்ததும் குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையவராகி அமர்ந்திருக்கிறீர்களா என குழந்தைகளிடம் கேட்கிறார். குழந்தைகள் ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆவதற்கு அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும் என்று பாபா குழந்தைகளின் முன்பு இந்த மகா வாக்கியங்களை அளிக்கிறார். போகும்போதும் வரும்போதும் வந்தாலும் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகமான குழந்தைகள் நாம் சீக்கிரமாக இந்த நரகத்தின் மோசமான உலகத்திலிருந்து சுகதாமத்திற்கு போக வேண்டும் என நினைக்கிறார்கள். நல்ல நல்ல மகாரதிகள் கூட பலர் நினைவு செய்வதில் தோல்வி அடைந்து விடுகிறார்கள் என பாபா கூறுகிறார். அவர்களுக்கு கூட முயற்சி செய்ய வைக்கப்படுகிறது. நினைவில் இல்லை என்றால் ஒரே அடியாக விழுந்து விடுவார்கள். ஞானம் மிகவும் எளிது. வரலாறு, புவியியல் அனைத்தும் புத்தியில் வந்து விடுகிறது. மிகவும் நல்ல நல்ல பெண் குழந்தைகள் பட கண்காட்சிகளில் புரிய வைப்பதில் மிக கூர்மையாக இருக்கிறார்கள். ஆனால் தந்தையின் நினைவில் இருப்பதில்லை. தெய்வீக குணங்களும் இல்லை. அவ்வப்பொழுது நினைவு வருகிறது. இப்படி இன்னும் என்னென்னவோ மனநிலைகள் குழந்தைகளிடம் இருக்கிறது. உலகத்தில் எவ்வளவு துக்கம் இருக்கிறது. சீக்கிரமாக இது முடிய வேண்டும், சீக்கிரமாக சுகதாமத்திற்கு போக வேண்டும் என்று எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார்கள். எப்படியாவது பாபாவை சந்திக்க வேண்டும் என்பதற்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பாபா நமக்கிற்கான வழியை காண்பித்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தந்தையை பார்ப்பதற்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தந்தையின் முன்பு சென்று தினம்தோறும் முரளி கேட்க வேண்டும் என நினைக்கிறார்கள். இப்பொழுது இங்கே எந்த சச்சரவும் இல்லை என நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். வெளியில் இருக்கும்போது அனைவரிடமும் விடுபட்ட நிலையில் பராமரிக்க வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் சண்டை சச்சரவுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே அனைவருக்கும் பொறுமையை அளிக்கிறார். இதில் மிகவும் குப்தமான உழைப்பு இருக்கிறது. நினைவின் உழைப்பு யாரையும் சென்று சேரவில்லை. குப்தமான நினைவில் இருந்தால் பாபாவின் கட்டளைப்படி நடக்கலாம். தேக உணர்வின் காரணமாக பாபாவின் கட்டளைப்படி நடப்பதில்லை. சார்ட் எழுதினால் அதிகமான முன்னேற்றம் ஏற்படும் என கூறுகிறேன். இதை சிவபாபா கூறுகிறார். ஆசிரியரின் வேலை வீட்டு பாடத்தை கொடுப்பது என்றால் செய்துவிட்டு வருகிறார்கள் அல்லவா? இங்கே நல்ல நல்ல குழந்தைகளை கூட மாயை செய்ய விடுவதில்லை. நல்ல நல்ல குழந்தைகளின் சார்ட் பாபாவிடம் வந்தால் பாபா எப்படி நினைவில் இருக்கிறீர்கள் என தெரிவிப்பார். ஆத்மாக்களாகிய நாம் ஒரு நாயகனின் நாயகிகள் என நினைக்கிறார்கள். அந்த உலகத்தில் இருக்கும் நாயகன் நாயகிகள் பலவிதமாக இருக்கிறார்கள். நீங்கள் மிகவும் பழைய பிரியதர்ஷினிகள். இப்பொழுது நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக வேண்டும். ஏதாவது ஒன்றை பொறுத்து கொள்ளதான் வேண்டும். அனைத்தும் அறிந்தவர் என்று ஆகக்கூடாது. பாபா எலும்பை கொடுத்து விடுங்கள் என கூறுவதில்லை. ஆரோக்கியத்தை நன்றாக வைத்து கொண்டால் சேவையும் நன்றாக செய்ய முடியும் என்றுதான் பாபா கூறுகிறார். நோயாளியாக இருந்தால் அப்படியேதான் இருக்க வேண்டும். சில மருத்துவமனைகளில் புரிய வைக்கக்கூடிய சேவை செய்தால் மருத்துவர்கள் இவர்களோ பரிஷ்தாக்கள் என கூறுவார்கள். சித்திரங்களை உடனெடுத்து செல்வார்கள். இப்படிப்பட்ட சேவைகளை செய்பவர்களுக்கு இரக்க மனமுடையவர்கள் என கூறுவார்கள். சேவை செய்தால் சிலர் வருவார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவின் பலத்தில் இருக்கிறீர்களோ அவ்வளவு நீங்கள் மனிதர்களை கவரலாம். இதில்தான் சக்தி இருக்கிறது. முதலில் தூய்மை, அமைதி, பிறகு சுகம் என கூறப்படுகிறது. நினைவின் பலத்தினால்தான் நீங்கள் தூய்மையாகலாம். மேலும் தெய்வீக குணங்களும் வரும். பாபாவின் புகழை தெரிந்திருக்கிறீர்கள் அல்லவா? பாபா எவ்வளவு சுகம் அளிக்கிறார். இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு நீங்கள் சுகத்திற்கு தகுதி அடைகிறீர்கள். ஒரு பொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. அநேக குழந்தைகள் டிஸ்சர்வீஸ் செய்து தனக்கு தானே சபித்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களை அதிகமாக துன்புறுத்துகிறார்கள். கெட்ட பிள்ளைகள் ஆகிறார்கள் என்றால் தனக்கு தானே சபித்துக் கொள்கிறார்கள். டிஸ்சர்வீஸ் செய்வதால் ஒரே அடியாக தரம் குறைந்தவராகி விடுகிறார்கள். அநேக குழந்தைகள் விகாரத்தில் விழுந்து விடுகிறார்கள் அல்லது கோபத்தில் வந்து படிப்பை விடுகிறார்கள். பல விதமான குழந்தைகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இங்கே புத்துணர்வடைந்து செல்கிறார்கள் என்றால் செய்த தவறுகளுக்கு பச்சாதாபம் ஏற்படுகிறது. இருப்பினும் வருத்தப்படுவதால் எந்த மன்னிப்பும் கிடையாது. உங்களை நீங்களே மன்னித்துக் கொள்ளுங்கள் என பாபா கூறுகிறார். நினைவில் இருங்கள், பாபா யாரையும் மன்னிப்பது இல்லை. இதுவே படிப்பாகும். பாபா படிக்க வைக்கிறார். குழந்தைகள் தன் மீது தானே இரக்கம் கொண்டு படிக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். பாபா ஆசிரியரிடம் பதிவேட்டை கொண்டு வாருங்கள் என்கிறார். ஒவ்வொருவரின் செய்திகளையும் கேட்டு அறிவுரை கொடுக்கப்படுகிறது. ஆசிரியர் புகார் கூறியிருக்கிறார் என புரிந்து கொண்டு அவர்கள் இன்னும் அதிகம் சேவைக்கு புறம்பாக நடக்கிறார்கள். மிகவும் கடின முயற்சி தேவைப்படுகிறது. மாயை மிக பெரிய எதிரியாகும். குரங்கிலிருந்து தேவதையாவதற்கு விடுவது இல்லை. உயர்ந்த பதவி அடைவதற்கு பதிலாக இன்னும் முற்றிலும் கீழே விழுந்து விடுகிறார்கள். பிறகு ஒரு பொழுதும் எழ முடியாது, இறந்து விடுகிறார்கள். பாபா குழந்தைகளுக்கு உலகத்திற்கே அதிபதியாவது மிக பெரிய குறிக்கோள் என அடிக்கடி புரிய வைக்கிறார். பெரிய மனிதர்களின் குழந்தைகள் மிக கம்பீரமாக நடக்கிறார்கள். இங்கேயும் தந்தையின் மரியாதை கெட்டு போக கூடாது. உங்களுடைய தந்தை இவ்வளவு நல்லவர், நீங்கள் எவ்வளவு கெட்ட பிள்ளையாக இருக்கிறீர்கள் என கூறுவார்கள். நீங்கள் உங்கள் தந்தைக்கு அவமரியாதை ஏற்படுத்துகிறீர்கள். இங்கேயோ ஒவ்வொருவரும் தன்னுடைய மரியாதையை இழக்கிறார்கள். அநேக தண்டனைகள் அடைய வேண்டியிருக்கிறது. பாபா மிகவும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள் என எச்சரிக்கிறார். சிறை பறவை ஆகாதீர்கள். இங்கே கூட சிறை பறவைகள் இருக்கிறார்கள். சத்யுகத்தில் எந்த சிறையும் கிடையாது. இருப்பினும் படித்து உயர்ந்த பதவியை பெற வேண்டும். தவறு செய்யாதீர்கள். யாருக்கும் துக்கம் அளிக்காதீர்கள். நினைவு யாத்திரையில் இருங்கள். நினைவுதான் பயன்படும். பட கண்காட்சியில் கூட இந்த முக்கியமான விஷயத்தை கூறுங்கள். தந்தையின் நினைவினால்தான் தூய்மையாகலாம். அனைவரும் தூய்மையாக மாற விரும்புகிறார்கள். இதுவே பதீத்த உலகம். அனைவருக்கும் சத்கதியை அளிப்பதற்காக ஒரே ஒரு தந்தை வருகிறார். கிறிஸ்து, புத்தர் போன்றோர் யாருக்கும் சத்கதியை அளிக்க முடியாது. பிறகு பிரம்மாவின் பெயரையும் எடுக்கிறார்கள். பிரம்மாவை கூட சத்கதியை அளிக்கும் வள்ளல் என கூற முடியாது. அவர் தேவி தேவதா தர்மத்திற்கு நிமித்தமாக இருக்கிறார். தேவி தேவதா தர்மத்தை சிவபாபா ஸ்தாபனை செய்கிறார். இருப்பினும் பிரம்மா, விஷ்ணு, சங்கர் என்ற பெயர்கள் இருக்கிறது அல்லவா? திரிமூர்த்தி பிரம்மா என்கின்றனர். இவரும் குரு கிடையாது.
என பாபா கூறுகிறார். குரு ஒருவரே, அவர் மூலமாக நீங்கள் ஆன்மீக குரு ஆகிறீர்கள். மற்றவர்கள் தர்மத்தை நிரூபுபவர்கள். தர்மத்தை உருவாக்குபவர்களுக்கு சத்கதி அளிக்கும் வள்ளல் என்று எப்படி கூற முடியும்? இது புரிந்து கொள்ள வேண்டிய மிக ஆழமான விஷயங்கள். மற்ற தர்மஸ்தாபகர்கள் தர்மத்தை மட்டும் உருவாக்குகிறார்கள். அவர்களுக்கு பின்னால் அனைவரும் வருகிறார்கள். அவர்கள் யாரையும் திரும்ப அழைத்து செல்ல முடியாது. அவர்கள் மறுபிறவியில் வந்துதான் ஆக வேண்டும். அனைவருக்கும் இதை புரிய வைக்க வேண்டும். ஒரு குரு கூட சத்கதியை அளிக்க முடியாது. குரு பதீத பாவனர் ஒருவர்தான். அவரே அனைவருக்கும் சத்கதியை அளிக்கும் வள்ளல், விடுவிக்க கூடியவர் என பாபா புரிய வைக்கிறார். நம்முடைய குரு ஒருவரே, அவரே சத்கதி அளிக்கிறார். சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்கிறார் என தெரிவிக்க வேண்டும். சத்யுக ஆரம்பத்தில் மிக சிலரே இருக்கிறார்கள். அங்கே யாருடைய ராஜ்யம் இருந்தது? படங்களை காண்பிக்கலாம் அல்லவா? பாரதவாசிகள்தான் ஏற்றுக்கொள்வார்கள். தேவதைகளின் பூஜாரிகள் உண்மையில் இவர்கள் சொர்க்கத்திற்கு அதிபதியாக இருந்தனர் என்பதை உடனே ஏற்றுக்கொள்வார்கள். சொர்க்கத்தில் இவர்களின் ராஜ்யம் இருந்தது. மற்ற மக்கள் அனைவரும் எங்கிருந்து வந்தனர்? நிச்சயமாக நிராகார உலகத்தில் இருந்தனர் என கூறுவார்கள். இதை கூட இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். முன்பு ஒன்றும் தெரியவில்லை. இப்போது உங்களுடைய புத்தியில் சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. உண்மையில் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு பாரதத்தில் இவர்களின் ராஜ்யம் இருந்தது. ஞானத்தின் பலன் முடிவடைந்தது. பக்தி மார்க்கம் ஆரம்பமாகிறது. பிறகு பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் வேண்டும், அவ்வளவுதான். இப்பொழுது நாம் புதிய உலகத்திற்கு போவோம். பழைய உலகத்திலிருந்து மனம் விலகி விடுகிறது. அங்கே கணவர், குழந்தை போன்ற அனைவரும் புதிய உலக தகுதிப்படி கிடைப்பார்கள். எல்லையற்ற தந்தை நம்மை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகிறார். உலகிற்கே அதிபதியாக கூடிய குழந்தைகளின் எண்ணங்கள் மிகவும் உயர்ந்ததாகவும் நடத்தை மிக ராயலாக இருக்கும். சாப்பாடு கூட மிகவும் குறைவாக உட்கொள்வார்கள். அதிகமான பேராசை இருக்கக்கூடாது. நினைவில் இருக்கக்கூடியவர்களின் உணவு கூட சூட்சுமமாக இருக்கும். அதிகமானவர்களுக்கு சாப்பிடுவதில் புத்தி போகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு உலகத்திற்கே அதிபதியாகிறோம் என்ற மகிழ்ச்சி இருக்கிறது. மகிழ்ச்சியை போன்ற சத்துணவு இல்லை என கூறப்படுகிறது. எப்போதும் இது போன்ற மகிழ்ச்சியில் இருந்தால் உணவு போன்றவைகள் கூட மிகவும் குறைந்துவிடும். அதிகமாக சாப்பிடும்போது எடை அதிகமாகிவிடும். பிறகு தூக்கம் வந்து கொண்டே இருக்கிறது. பிறகு பாபா தூக்கம் வருகிறது என்கிறார்கள். எப்பொழுதும் உணவு ஒரே அளவு இருக்க வேண்டும். நல்ல உணவாக இருந்தால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, நாம் துக்கத்தை நீக்கி சுகமளிக்கும் தந்தையின் குழந்தைகள். நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. சேவையில் நியமத்திற்கு புறம்பாக நடந்து தன்னை சபித்துக் கொள்ளக்கூடாது. இரண்டாவது, தன்னுடைய எண்ணங்களை மிகவும் உயர்ந்ததாகவும் ராயலாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். இரக்க மனமுடையவராகி சேவையில் ஈடுபட வேண்டும். சாப்பிடுதல், அருந்துதல் போன்றவைகளில் பேராசையை விட்டுவிட வேண்டும். வரதானம், நேர்மையுடன் தன்னை தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்தி முன்னேறும் கலையின் அனுபவி ஆகுக. விளக்கம், நான் எப்படி இருக்கிறேன், எதுவாக இருக்கிறேன் என்பதை அப்படியே தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்த வேண்டும். இதுவே அனைத்திலும் உயர்ந்த முன்னேறும் கலைக்கான சாதனமாகும். நேர்மையுடன் தன்னை தந்தைக்கு முன்பாக வெளிப்படுத்துவதுதான் முயற்சிக்கான வழியை தேர்வு செய்வதாகும். சில சமயங்களில் புத்திசாலித்தனமாக தன் மன வழி மற்றும் பிறர் வழியின் திட்டங்களுடன் பாபாவிடமும் நிமித்த ஆத்மாக்கள் முன்பாகவும் தன் விஷயத்தை வைக்கிறார்கள். இது நேர்மை அல்ல என்பது தந்தை எப்படி தன்னை பற்றி உள்ளது உள்ளபடியே குழந்தைகளுக்கு முன்பாக வெளிப்படையாக வைக்கிறார்களோ அவ்வாறே குழந்தைகளும் தந்தைக்கு முன்பாக வெளிப்படையாக இருக்க வேண்டும். ஸ்லோகன்: எப்பொழுதும் தியாகம் செய்தேன் என்ற எண்ணத்தையும் தியாகம் செய்த நிலையில் இருப்பவரே உண்மையான தபஸ்வி ஆவார். அவ்யக்த இஷாரா: எண்ணங்களின் சக்தியை சேமியுங்கள், உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாக ஆகுங்கள். விளக்கம்: நிகழ்காலம் என்பது எதிர்காலத்தை காண்பிக்கும் நிலை கண்ணாடி. நிகழ்கால நிலை எனும் நிலை கண்ணாடி மூலம் தனது எதிர்காலத்தை தெளிவாக காண முடியும். நாளைய ராஜ்ய அதிகாரி ஆவதற்காக நிகழ்காலத்தில் என்னிடம் ஆளுமை சக்தி எவ்வளவு தூரம் உள்ளது என்பதை சோதனை செய்யுங்கள். முதலில் சூட்சும சக்திகள் முக்கிய சேவகர்களான எண்ணங்களின் மீது, புத்தியின் மீது அதிகாரம் செலுத்தும் பொழுதே தனது எதிர்காலத்தை பிரகாசமடைய செய்வீர்கள். ஓம் சாந்தி.